பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. இந்த இறை வார்த்தையை ஆசீர்வதியும். இன்றைய தினம் மக்கள் கேட்டு விடுதலையை சமாதானம் பெற்றுக்கொண்டோம். என் நாவிலிருந்து நீ பேசும். இயேசு கிறிஸ்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. காலைதோறும் அந்த புதிய கிருபையால் திருப்தியாக இருங்க. வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலைதோறும் ஆண்டவருடைய கிருபையால் உங்களை திருப்தியாக்குவாராக. இந்த காலை இறைவார்த்தை 135வது சங்கீதம் 5வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் பெரியவர் என்றும், நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும்,
கர்த்தர் பெரியவர் என்றும், எல்லா தேவருக்கு மேலானவர் என்றும் நான் அறிவேன்.
நான் அறிவேன்.
முதல் இதை அறியணும். இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, நம்ம ஆண்டவர் யார் தெரியுமா? பெரியவர். எப்படிப்பட்டதில் எல்லா தேவர்களிலும் பெரியவர் என்பதை நான் அறிவேன். நம்முடைய ஆண்டவர் வானத்திலும் பூமியிலே சகல அதிகாரம் படைத்த பெரியவர். அவர் பரிசுத்தத்தில் உன்னதர், ஒருவர் சேரக்கூடாத ஒளியில வாசமாய் இருக்கிறவர், எல்லா நாமத்திற்கு மேலான நாமம் கொடுக்கப்பட்டவர். வானோர் பூதலத்தோர் முழங்காலும் முடங்கும்படி, எல்லா நாவுகளும் கர்த்தரே தேவன் என்று அறிக்கை பண்ணும்படி, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை பிதா தம்முடைய குமாரனாய் இயேசுவுக்கு கொடுத்தார். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால எல்லா முழங்கால்களும் முடங்கணும். இயேசுவே கர்த்தர் என்று எல்லா நாவுகளும் சொல்லணும். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எரியாவில் இருந்த ராகாப்பு வேசியும் உங்க ஆண்டவர் வானத்திலும் பூமியில் அவர்தான் பெரியவர் அறிக்கையிடுகிறார். எரிகோவை சுற்றி பார்க்க போனவங்க, தேசத்தை உளவு பார்க்க போனவங்களுக்கு, வேவு பார்க்க போனவங்களுக்கு தயவு பாராட்டி அவங்களை காப்பாற்றி எதிராளியாகிய எரிகோவின் ராஜாக்கள் கையிலிருந்து தப்புவிக்கப்பட்டு அவங்களை வழிவிட்டு அனுப்பும்போது சொல்றா, இந்த எரிகோவை நீங்கள் பிடிக்கும் போது என்னையும் குடும்பத்தை காப்பாற்றிடுங்க, நான் உங்களுக்கு செய்த தயவை போல நீங்கள் தயவு பண்ணுங்க. உங்க ஆண்டவர் வானத்தின் பூமியில் பெரியவர். அவரை குறித்த பயம் இந்த ராஜாக்களுக்கெல்லாம் பிடிச்சிருச்சு. எல்லாருடைய இருதயம் கரைஞ்சி போச்சு, சோர்ந்து போயிடுச்சு என்றெல்லாம் அவருடைய மகத்தான வல்லமையை குறித்து மேன்மை பாராட்டி பேசுகிறான். அந்த விசுவாசம்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீதிக்கு சுதந்திரவாளியாக மாறிட்டான். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பார்வோனுக்கு தெரியுது, இஸ்ரவேலின் ஆண்டவர் அவங்க துணை நின்று நம்ம கூட யுத்தம் பண்றாரு, இனி மேற்கொள்ள முடியாது, வாங்க ஓடி போயிடுவோம். அவனுக்கு தெரியுது. 10 விதமான அற்புதங்கள் மூலமா ஆண்டவர் யார் என்பதை அவங்களுக்கு அடையாளப்படுத்தினார். எந்த யுத்தத்திலையும் ஆண்டவருடைய வல்லமையை கண்டு ஓடினார். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் பெரியவர், மகா பலமுள்ளவர், அறிவில அளவில்லாதவர், அவ்வளவு பெரியவர். அப்படிப்பட்ட தேவ சமூகத்தை தேவ நாம் ஆராதிக்கிறோம். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்தின் ஆழத்திலும் அவருக்கு சித்தமானதை செய்கிறார். வானம், பூமி, சமுத்திரத்தின் ஆழம் எல்லாம் அவருக்கு தெரியும். கப்பலின் அடித்தட்டில் கிடந்தவன், கடலுக்கு ஆழத்தில் கிடந்த யோனாவையும் மீனை விழுங்க வச்சு தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றினார். வழி விலகி ஓடினவனையும் கண்டுபிடிச்சி மறுபடியும் தம்முடைய திருவுள சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு யோனாவையும் தம்முடைய பக்கமாக திருப்பினவர். அசீரிய நாட்டு தலை நகராக இருந்த நினிவேயும் ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பும் போது அவர்கள் செய்ய வேண்டிய தீங்கை குறித்து மனசாவப்பட்டு அந்த மக்களுக்கு இரக்கம் செய்து அந்த மக்களை விடுதலை செய்தார். அவ்வளோ பெரிய ஆண்டவர் தான். அவர்கிட்ட மனம் திரும்பும் போது, மண்டியிடும் போது, தன் பிழைகளை, தவறுகளை, பாவத்தை விட்டு விலகும் போது, அறிக்கை செய்யும் போது, ஒத்துக்கொள்ளும் போது மன்னிச்சு ஏற்றுக்கொள்வார். அவர் தண்டிக்கிற தெய்வம் அல்ல, மன்னிக்கிற தெய்வம். யாரை மன்னிப்பார்? பாவத்தை அறிக்கை செய்கிற, விட்டு விடுகிறவனை இரக்கம் கிடைக்கும். அந்த பாவத்தை மறைக்கிறவனுக்கு தான் வாழ்வு கிடையாது. அவன் ஆக்கினைக்கு நேராக, தண்டனைக்கு நேராக கொண்டு செல்லப்படுகிறான். அறிக்கை செய்து விட்டு விட்டா இரக்கத்தை பெற்றுக் கொள்கிறான். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கு மேலானவர் தான். அவர் பட்சிக்கிற அக்னி தான். ஆனால் தம் மண்டை வருகிற பிள்ளைகளே, தம்முடைய குறைகளை அறிந்து அந்த பாவத்தை அறிக்கை செய்து இரக்கம் செய்து மன்னிச்சு விடுதலையாக்கி மறுவாழ்வு கொடுக்கிறார். தம்முடைய மகிமையில கொண்டு சேர்க்க காத்திருக்கிறார். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் ஆழத்திலும் அவருக்கு சித்தமான எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும். அதான் அவருடைய சித்தம். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் பெரியவர் மாத்திரமல்ல, எல்லா தேவருக்கும் மேலானவர் மாத்திரமல்ல, வானத்திலும் பூமியிலையும் சமுத்திர ஆழத்திலும் தமக்கு சித்தமானதை செய்கிறவர். இதை கேட்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சித்தம் என்ன? நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்படணும். அதை விரும்புகிறார். இன்றைக்கே அவர் விசுவாசிங்க. அவர் விசுவாசிக்கிற யாராக இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சீங்கன்னா நீங்களும் வீட்டார் ரட்சிக்கப்படுவீங்க. நல்ல பிதாவே, இன்றைய இறைவார்த்தையின் மூலமாய் நீர் எல்லா தேவர்களுக்கு மேலானவர்ப்பா. வானோர் பூதளத்தோர் எல்லா முழங்காலும் முடங்கி இயேசுதான் கர்த்தர் என்று நாவுகள் அறிக்கை பண்ணக்கூடிய அளவுக்கு பிதா தம்முடைய குமார் நாமத்தை உயர்த்தினாரே. உடைய நாமத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் முடங்குறாங்களோ அவங்களெல்லாம் ரட்சிப்பு உண்டு, விடுதலை உண்டு. இந்த வார்த்தையை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.